தேர்தலில் நாங்கள் நுவன் போபகே எங்களுடைய வேட்பாளராக பிரதிநிதித்துவம் செய்யப்பட்டிருக்கு.
எமது வாக்கு சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் போன்ற வேட்பாளருக்கே. சனி டாலி பாட்லரிடமிருந்து.
அவர் இந்த மக்கள் போராட்ட முன்னணியில் வேட்பாளராக வெளியே வந்திருக்கார். அவர் இந்த இந்த ப்ரோக்ராம் தான் எடுத்துக்கொண்டு வெளியே வந்திருக்கார். தேசிய பிரச்சனைக்கு ஒரு நீண்ட கால தீர்வு. எல்லாருமே பதிமூன்றை காட்டி பதிமூன்று இப்போ எவ்வளோ காலம் காட்டினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஏழாம் ஆண்டுலேருந்து பதிமூன்று திருத்தலை பற்றி கதைக்கிறது. இந்தியாவும் தான் கதைக்கிறது. இந்தியாவும் ஒரு தேர்தல் கிட்ட கிட்ட வரும்போது ரணில் விக்ரமசிங் இல்லாவிட்டால் சஜித் பிரேமதாஸ் இல்லாவிட்டால் சுமந்திரன் இவங்களோடு வந்து பதிமூன்று தேர்ட்டீன் ப்ளஸ் எல்லாம் பேசுகிறது. இப்போ யாரும் இதை பற்றி ஒரு நீண்ட கால ப்ரோக்ராம் வச்சிருக்கிறோம். இந்த பதிமூணுக்கு அப்பால போன ஒரு வேலை திட்டத்தை நாங்கள் வெளியே வச்சிருக்கிறோம். சுவாட்சி பிரதேசங்கள், அதே நேரத்தில் சுவாட்சி அலகுகள், அதே நேரத்தில் இரு சபை திட்டம், இதெல்லாம் நாங்கள் வெளியே வச்சிருக்கிறோம். இது வந்து ஒரு நீண்டகால தீர்வு. தமிழ் பிரச்சனை, தமிழ் முஸ்லிம் மக்கள் மத்தியில் இருக்கிற இந்த இன ஒடுக்குமுறைக்கு எதிரான ஒரு நீண்டகால தீர்வு கொண்டு வர ஒரு பிரச்சனை.